நாம் யாரை உயிராக நினைக்கிறோமோ, யார் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறோமோ, அவங்க நம்மளை இத்தனை நாள் தப்பாக தான் புரிஞ்சிருக்காங்கன்னு தெரிய வரும்போது உயிரே போகிற மாதிரி ஒரு வலி. அவங்கக்கிட்ட நான் அப்படி இல்லைன்னு சொல்லி கத்த தோணும். ஆனால் தெம்பு இருக்காது. அதை விட துயரம் வேற ஒன்றும் இருக்க முடியாது.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாளில்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான். என் விதி இப்போ என்னோடு, யாரிடம் சொல்ல என் பாடு, கற்பனை செய்து கண்ணோடு கட்டியதெல்லாம் மண் வீடு.
சேர்ந்து வாழ்ந்தாதான் காதல் நிலைங்க. சேர முடியாம பிரிஞ்சு போனாலும் காதல் காதல் தாங்க. விரும்புறேன், நான் உன்னை விரும்பிக்கிட்டே இருப்பேன், நீ என்ன விரும்பாட்டியும் கூட. இதாங்க என் காதல், எதையும் எதிர்பார்க்காத காதல்.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக?
எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? கண்ணீர கொடம் கொண்டு வடிச்சாலும் கூட என்னாலும் அழியாமல் வாழும். யாரார்க்கு எதுவென்று விதி போடும் பாத போனாலும் வந்தாலும் அதுதான்.
ஒன்னு மறக்க முடியலே, உயிரை வெறுக்க முடியலே, ராசாத்தி நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமே வாராதோ.
வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன, காலத்தின் கோலம் புரிந்தது ஞானிதானே நானும்.
நான் உன்னை நேசித்த முத நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னை மறக்க நினைச்சதில்ல, இனி மறக்க போறதும் இல்ல. இந்த வாழ்க்கை என்ன உன்னோட வாழ வைக்க போறதும் இல்ல. தெரிஞ்சும் உன் மேல உயிரா இருக்கு. ஆனா என் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ என் கூட தான் வாழ்ந்துட்டு தான் இருக்க. என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நீ என் கூட தான் இருக்க, என் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்க. ஏதோ ஆசைக்காகவும் டைம் பாஸ்க்காகவும் உன்னோட அன்பை வேணும்னு நினைக்கல. என் வலிகளையும் வேதனைகளையும் மறக்க செய்யற சக்தி உன் அன்புல இருக்கிறனாலதான் இன்னமும் உன் அன்பு வேணுங்கிறதுல உறுதி.
செத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுமான்னு தெரியல. ஆனால் இருக்கவே கூடாதுன்னு தோணுது.
மரணமே, நீ என்னிடம் வந்தாலும் மௌனமாகவே வந்து என் உயிரை எடுத்துக்கொள். வாழ்க்கையில் பல அடிகளையும் வலிகளையும் தாங்கிய உடலும் மனமும் களைத்து போயிருக்கிறது. வாழ்க்கையின் இறுதி தருணத்திலாவது மனதை அலைய விடாமல் அமைதியாக இந்த உயிர் போகட்டும்.